மீண்டும் களத்தில் இறங்கும் கனமழை குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த நாட்களில் எந்தெந்த தேதிகளில் கனமழை மிக தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளுமே இந்த மழை குறித்து நம்ம அறிவிப்புகள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எந்த அளவுக்கு மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க, மறுபடியும் தமிழ்நாட்டில் வந்து மிக கனமழை மற்றும் அதிக கனமழை, நிறைய மழை வருமா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய மழையெல்லாம் கிடையாதுங்க, மிதமான மழை மட்டும்தான் இருக்குது. ஆகவே மழை பொழிவு எத்தனை சென்டிமீட்டர் பதிவாகும் அப்படிங்கிறத மிக தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஆகவே எந்தெந்த மாவட்டத்தில் மழை பொழிவுகள் அதிகமாக இருக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் மழை பொழிவுகள் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறோம். நிறைய மழை பொழிவுகள் அப்படின்னா எத்தனை சென்டிமீட்டர் நமக்கு மழை பொழிவு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அப்போது மிதமான மழை பொழிவுங்கிறது தமிழக கடலோர மாவட்டத்தில் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏன்னா தாழ்வு பகுதி தமிழ்நாட்டை விட்டு விலகி சென்று வடக்கு ஆந்திரா, ஒரிசாவை நோக்கி நகர்ந்து அந்த பகுதிகளில் அதிக மழை பொழிவை ஏற்படுத்திட்டு மறுபடியும் தமிழ்நாட்டை நோக்கி வலு குறைந்த நிலையில வந்து ஒரு மிதமான மழையை மட்டும் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கே தவிர, மறுபடியும் வந்து ஒரு வெள்ளப்பெருக்கு, அதி கனமழை, அதீத கனமழை, வரலாறு காணாத கனமழைக்கு தற்போதைக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதனால எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை வரும் அப்படிங்கிறத மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. அந்த மிதமானதுலேருந்து கனமழைங்கிறதே மாலை இரவு நேரங்களில் எதிர்பார்க்கலாம். மாலை இரவு நேரங்களில் மிதமான மழை பொழிவுகள் கிடைக்கும். சில மாவட்டத்தில் இரவு நள்ளிரவுல மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் விட்டு விட்டு பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் முடிகிற வரைக்கும் பகுதியாக கனமழைங்கிறது வரப்போகிறது தமிழ்நாட்டில். அதனால டிசம்பர் முடிகிற வரைக்கும் தான் இந்த அவ்வப்போது விட்டு விட்டு கனமழை, லேசான மழை, மிதமான மழை, ஆங்காங்கே கனமழை எல்லாம் இந்த டிசம்பர் முடியும் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் டிசம்பர் முடிஞ்சதுக்கப்புறம் ஜனவரி ஆரம்பித்தவுடன் உங்களுக்கு முழுமையாக அந்த பனிப்பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு மாறிடும். வங்கக்கடலில் உருவாகிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்று வடக்கு ஆந்திரா மற்றும் ஒரிசாவில் நல்ல ஒரு சிறப்பான கனமழை பொறுத்த வரைக்கும் அங்கே ஏற்படுத்தும். ஏற்கனவே உங்களுக்கு கடந்த வானிலை அறிக்கையில் நம்ம சொல்லியிருந்தோம், 10லேருந்து 17 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அந்த பகுதிகளில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆந்திர பகுதிகளில் 18 முதல் 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இருக்கும். ஒரிசா பகுதிகளில் 10 முதல் 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஒரிசா பகுதிகளில் பதிவாகும். ஆனால் அங்கேயே முழுமையாக கரையை கடந்துடாம மறுபடியும் தமிழ்நாட்டை நோக்கி தான் இது நகர்ந்து வரும். இதை குறித்து ஏற்கனவே நம்ம பல முறை நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த தாழ்வு பகுதி மீண்டுமாக தமிழகத்தை நோக்கி நகர்ந்து மிதமான மழை பொழிவுகளாக கொட்டி தீர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் யார் யாரெல்லாம் பண்ணாமல் இருக்கீங்களோ எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே நீங்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். முழுமையாக ஆந்திராவில் கரையை கடக்காமல் வலு குறைந்த நிலையில தான் தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து மிதமான மழையை மட்டும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மிதமான மழை எங்கெல்லாம் பதிவாகுங்கிறத சொல்லிடுறோம். இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள் வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக மழை கிடைக்கும்.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அதிக நேரம்லாம் மழை இல்லாமல் ஒரு 30 நிமிடத்திலிருந்து 1 மணி நேரங்கள் வரைக்கும் பரவலாக மிதமான மழை பொழிவுங்கிறது சில சமயங்களில் வந்து நமக்கு பதிவாகும். சாரல் மழை மற்றும் மிதமான மழையாக எதிர்பாருங்க. ஆகவே அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் இது போன்ற ஒரு மிதமான மழை பொழிவு மட்டும் கடலோர மாவட்டத்தில் தொடர்ந்து வந்து நமக்கு பதிவாகும். தமிழ்நாட்டை நோக்கி நெருங்கி வரும்போது மீண்டுமாக ஆந்திரா பகுதி போயிட்டு மறுபடியும் தமிழகத்தை நோக்கி நெருங்கி நகரும் பொழுது உங்களுக்கு இந்த மழை வாய்ப்புகள் எல்லாமே நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது, இதன் காரணமாக டிசம்பர் இறுதி வரை தமிழகத்தில் அவ்வப்போது மிதமான மழை மட்டுமே பதிவாகும். மிதமான மழைனா ஒரு 3 சென்டிமீட்டர்லேருந்து 5 சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்சம் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு தான் மழை பொழிவுங்கிறது கடலோர மாவட்டங்களாகட்டும் டெல்டாவாகட்டும் ஒரு 3 சென்டிமீட்டர்லேருந்து 5 சென்டிமீட்டர் மழைக்குள்ளே தான் நமக்கு வந்து பதிவாகும். சில இடத்துல 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர்னு மழை பொழிவுகளை எதிர்பார்க்க முடியும். ஆகவே நிறைய பேர் நிறைய மழைனா ஏதோ 20 சென்டிமீட்டருக்கு மழை வரும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதனால் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கு வந்து மிதமான மழை 3லேருந்து 5 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் மட்டும்தான் நமக்கு வந்து மழை பெய்ய போகிறது. தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழ்நாட்டிற்கு எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்தடுத்து உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாகவும் தமிழ்நாட்டிற்கு எந்த பாதிப்பும் எந்த ஆபத்தும் கிடையாது. நமக்கு அந்த மிதமான மழை மட்டுமே தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அந்த மிதமான மழை பொழிவுகள் மட்டுமே அவ்வப்போது பரவலாக நமக்கு எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு சில பகுதிகளில் இரவு நேர மழை பொழிவாக தமிழகத்தில் எதிர்பார்க்கலாம். டிசம்பர் இறுதி வரைக்கும் விட்டு விட்டு ஒன்று மாலை 4 மணிக்கு மேலே சில இடத்துல பரவலாக மிதமான மழை கிடைக்கும். ஒரு சில மாவட்டத்தில் இரவு 8 மணிக்கு பிறகு பரவலாக மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்குது. நமக்கு நேரங்களில் மாற்றம் இருக்கும், ஆனால் மழை பொழிவில் எந்த மாற்றமும் இல்லை. இனி வரும் நாட்களிலும் அந்த 3 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர்னு மழை பொழிவு தமிழக கடலோர மாவட்டத்தில் ஆங்காங்கே பகுதியாக பதிவாகும். உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் 1 சென்டிமீட்டர்லேருந்து 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் 1 சென்டிமீட்டர்லேருந்து 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் மாவட்டம் முழுவதும் கிடையாது. பகுதியாக சில இடத்துல மட்டும் அந்த லேசானதுலேருந்து மிதமான மழை இருக்கும். மற்றபடி பனிப்பொழிவு தான் உங்களுக்கு 95% இருக்கும். உள் மாவட்டங்களில் பனிப்பொழிவு அதிகாலையில் மிக தீவிரமாக மிக கடுமையாக 95% வரைக்கும் பனிப்பொழிவுங்கிறது இருக்கும். சில சமயங்களில் ஒரு 5% மட்டும் அந்த லேசான மழை, மிதமான மழையானது உள் மாவட்டத்தில் பகுதியாக பதிவாகும். அதே மாதிரி தென் மாவட்ட பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் 80% பனிப்பொழிவும் 20% வரைக்கும் மழை வாய்ப்பும் எதிர்பார்க்கப்படுது. அந்த 20% வந்து கடலோர பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையாக தொடர்ந்து பதிவாகும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே தென் மாவட்டத்திலும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்கே வந்து மறுபடியும் ஒரு ஃப்ளட் அலர்ட் வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு இந்த மாத இறுதியில் பகுதியாக கனமழை வேணால் அதிகபட்சம் வரலாமே தவிர மற்றபடி வந்து ஒரு வெள்ளப்பெருக்கு மீண்டும் ஏற்பட வாய்ப்புகள் கிடையாது. கடைசி நிமிஷத்தில் ஏதாவது இது வலுப்பெற்று மறுபடியும் ஆந்திராவிலிருந்து தமிழ்நாட்டை நோக்கி நகரும் பொழுது ஒருவேளை தீவிர புயலாக ஏதாவது மாறிடுமோ அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த மாதிரி தீவிர புயலால் இது மாறாது, மாற வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. இது ஏற்கனவே வலுப்பெற்று அதுக்கப்புறம் அந்த பகுதிகளை மழை கொடுத்து முடிஞ்ச உடனேயே வலு விழந்துரும். ஏன்னா அந்த ஆந்திர பகுதிகள், ஒரிசா பகுதிகளில் அதிக அளவு நமக்கு மழை கொடுத்ததுக்கப்புறம் இது கொஞ்சம் கொஞ்சமாக வலு விழந்துரும். அப்போ வலு வந்து இழந்துரும் அப்படின்னா உங்களுக்கு அந்த மழை பொழிவும் குறைஞ்சிரும். இது எந்த அளவுக்கு வலுப்பெற்று காணப்படுதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு மழை பொழிவும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நமக்கு இல்லை ஆந்திரா மற்றும் ஒரிசா பகுதிகளில். அதுக்கப்புறம் அங்கேயே கரையை கடக்காம வலுவிழந்த நிலையில தமிழகத்தை நோக்கி நகர்ந்து சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக கனமழையும் விட்டு விட்டு நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எதிர்பாருங்க. நேரங்களில் மாற்றம் இருக்கும். ஆனால் மழை பொழிவு சரியாக எல்லா மாவட்டங்களிலும் நம்ம கடலோர பகுதிகள் ஏற்கனவே சொன்னது போல சென்னை முதல் புதுக்கோட்டை வரைக்கும் 3 முதல் 5 சென்டிமீட்டர் மழை பகுதியாக கண்டிப்பாக பதிவாகும். மற்றபடி உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் எல்லாமே வானம் மேகமூட்டமும் லேசானது முதல் மிதமான மழையும். மேற்கு தொடர்ச்சியில் மழை வாய்ப்பு கிடையாது. தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூரில் மழை பெய்யாது. உங்களுக்கு வானம் மேகமூட்டமும் பனிப்பொழிவு மட்டும் அதிகமாக இருக்கும். சில நேரங்கள் அந்த சாரல் மழை போல, அந்த பனிச்சாரல் போல அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். மற்றபடி அதிக மழை பொழிவுங்கிறது மேற்கு தொடர்ச்சியில் கண்டிப்பாக கிடையாது. நண்பர்களே, நீங்க மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க.